ஏ அவுக்காதடா.
ஏன் நீ தான் அவருண்ணா?
ஐயா இது அவரு அவரு இவ தளபதியார்.
அவனா வந்துங்கிறான் வந்துங்கிறான்.
ஆ வந்துங்கிறாரா?
ஆமா, குதிரில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
எங்க நான் வரல? ஆ
அவன் குதிரில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
ஏன்னாமா குதிரில் வரவன ஆளை கண்ணாந்து வர வந்துட்டுக்கிறான்.
ஓ, அதை கேக்குறியா?
ஐயே
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவா நான் வந்துங்குது, நான் குடு குடுன்னு ஓடியான்ட்டேன்.
ஆஹா, அளவு அளவில்லாத ஆனந்தம் இருக்காதா?
ம் சரி, நீ ஏன் ஜாலியாக இருக்கிறா?
அவர் எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் கண்ணி, உன்னை பார்த்தபோது எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது.
தொடப்ப கடை முறிஞ்சுக்கும்.
அடித்தாலும் பரவாயில்லை, கும்மென்று வாழ்ந்தாலும் ஒரு நாள் வாழ்ந்து விட வேண்டும்.
ஏய்
ம் அடைந்தால் உன்னை அடைய வேண்டும்.
ஒரே அடி அடிச்சுன்னா அவ்வளவுதான்.
நீ எத்தனை அடி அடித்தாலும் பரவாயில்லை, நான் ஒரு அடி அடித்தால் போதும்.
ஏய்
ஆம், ஆனந்தமாக செத்து விடுவேன். ஆஹா, உன் முதுகு எவ்வளோ அழகாக இருக்கிறது, நெல்லு கொட்டி காய வைக்கலாம் போல் இருக்கிறது.
ஏய் எதிரா ராகு எவ்வளவு சொல்லாதடா.
ஆஹா, உன் வயிறு அண்டா போல் இருக்கிறது.
ஏ எதிரா தண்ணி பூசணிக்கா.
பரவாயில்லை, மூஞ்சி பூசணிக்காய் போல் இருக்கிறது. ஆம், பரவாயில்லை, தொடை வாழைத்தண்டு போல் இருக்கிறது.
ஆ நான் சொல்லிட்டா உந்து கூட தான் இது மாதிரி இருக்குது.
<laughs> ஆனால் எல்லாம் இருக்கிறது.
என்னடா அது?
முருகன் மரம் போல் இருக்கிறது. ஆனால் முருங்கக்காய் தான் எங்க இருக்குது தெரியல. பார்க்கிறேன், கிடைக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
தொண்டக்காயை பார்த்து
அவர் வந்து விட்டார், எனக்கு தானே சந்தோஷம். ஏன்னா
தெரியல.
முக்கியமான காரணம் இருக்குமா? சரி ஓகே.
சொல்லு,
அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு?
என்ன பண்ணுவாரு?
ஏண்டி சாரு, இந்த நாட்டினுடைய பொறுப்பெல்லாம் உன் மேலதான் இருக்குது, நீ தான் எல்லா வேலையும் பர்ஃபெக்டா பண்ண.
ஆ ஆ ஃப்ரூட்டா.
ஆ எல்லாத்தையும் என் பேர்ல எழுதிடுவாரு.
ஆ ஓ அப்படின்னு நீ நினச்சிங்கிற.
ஐயோ கடவுளே, அதை நினைச்ச கூட எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. கையெடு.
சரி.
அது நினைச்ச கூட எனக்கு அவ்வளோ ஹாப்பி அவ்வளோ இல்லை இல்லை. என்னன்னா நான் ஒரு பெரிய செலிபிரிட்டி மாதிரி ஆயிட்டேன்னா,
ஆமா, பெரிய விஐபி மாரி.
ஆ அந்த மாதிரி ஆயிட்டுன்னு வச்சுக்க, நாளைக்கு எதனா ஒரு கடை திறப்பு வேணா என்னதான் கூடுவாங்க.
ஆ ஆமா, யாரா வேச்சு வந்தா கூட ஒன்று தான் கூப்பிடுவாங்க.
ஆமா, ஐயோ கடவுளே, எதுக்கு
ஆ அதனால நான் கூட ஒன்று தான் கூப்பிடலான்னு இருக்கிறேன். பாத்ரூம் ஒன்று கட்டிக்கிறேன் சிறப்பு பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த பெரிய பெரிய ஜவுளி தந்தான்னு வச்சுக்கா, சினிமா நடிக்கு போவாங்க. ஜவுளி தந்தானே பட்டு புடவை கொடுப்பாங்க.
அவங்க செலிபிரிட்டி இல்ல?
ஒரு நகை கடை தரக்குன்னா நகை கொடுப்பாங்க.
ஆமா, திறக்கிறாங்கல்ல.
ஒரு கார் கம்மி தானே கார் கொடுப்பாங்க. ஆனால் நீ வந்து தரக்கும் போது பாத்ரூம் அதில் என்ன அதான் தர முடியும்.
ஆமா,
நீ அவர் சொல்ல பகுட்டி எடுத்துன்னு வந்துரு.
ஏன்
ஆ கொஞ்சம் வா
நான் தான் முத முதல்ல அதை திறக்க போறேன். அதுல இருந்து எப்படி கூட பண்ணி
மோ, இது தமிழ்நாடுமா, தரக்கத்துக்கு முன்னே எல்லாம் போயிடுவான். நானும் கேறேன், நீ ஒயின் ஷாப் தரக்கத்துக்கு முன்னே பிளாக்ல ஓடிக்குது. அது போல தான் எல்லாமே.
my God.
ஆ காடு தான் அது. சிக்கு சிக்கா
ஆ இது ஓயோ போடா.
என்னவா?
குடிச்சுக்கிறான்.
நீ குத்திக்காத வேலைக்காரன்.
ஓ
சரி விடுமா விடுமா. இப்ப என்ன பிரச்சனை?
மேக்கப்
ஏன் ஜாலியாக அதெல்லாம் கரெக்டாகுது கரெக்டாகுது. பவுடருக்கு தடவட்டா?
வேணாம் வேணாம். ஏ மே ஏ போடா, லிப்ஸ்டிக்கே போயிடுச்சு.
லிப்டிக் தானே அமெரிக்காவில் வாங்கி வந்து எங்கிட்ட ஒண்ணுக்குது, தடவட்டா? அப்படியே ஒயிட்னா வந்து நிற்கும்.
ஏய்
சரி விடு.
அவர் வந்த உடனே அதெல்லாம் சொல்லுவாருல்ல, அதனால சந்தோஷமா இருக்கேன்.
ஆ அதனால சந்தோஷமாகுது.
ஆமா.
அவன் என்ன தெரியுமா சொல்லிங்கிறான், இந்த நாட்டுக்கு அவன் தான் மன்னனா, உன்னை அஞ்சோ பத்தோ கொஞ்சம் தெத்துறாவோ எங்கன்னா ஓடி போய் பிச்சை எடுத்து கிடக்கட்டும் அப்படின்றான்.
என்னவா? ஆ
சரி தங்கிட்டா என்ன பண்ணுன்னு கேட்டேன்.
ம்
அவர் காலால் இட்டா நீ கையால் வேலை செய்யணுமா, அவன் காலால் விடுவானா நீ கையால் வேலை செய்யணுமா, அவ்வளோ மட்டமாக பேசுறான் உன்னை.
யார் காலையில இருந்து எப்படிலாம் குடும்பத்தை கலைக்கிறான் பாரு.
மோ சச்சி மாமா அவன் சொன்னாமா, மோ சச்சி மாமா விட்டுன்னு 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 ஓ சச்சி மாமன் சொன்னாமா.
போடா குடும்பத்தை கழிச்சு போடா போடா.
ஓ
நான் அடிக்கிற மாதிரி கை நீட்டிக்கிறேன்னா
இல்ல அவன் சொன்னாமா, ஒன்னு நம்பிக்கை இல்லையா நம்பிக்கை இல்லையா தம்பி சொல்ல.
சொன்னானா?
ஆ
யாரு அது?
அது தெரியும், ரோஸ் கலர் சொல்ற.
ஏய் ஏன் அவன்
நம்பிக்கைலாம் ஆயா கேளு, ஆயா சொல்லாமா காலால் இட்டா கையால்.
அவன் சொ அவன் சொன்னானா ஆண்டி?
ம் பாரு.
ஆட்டுறோம் அப்படி ஜிம்னு ஆயிடுச்சு.
ஆ கேட்டு பாரு, நம்பிக்கைலாம் கேட்டு பாரு.
ஆமா யாரை கேட்டாலும் எனக்கு நம்பிக்கை வராது. எங்க மாமாவை கேட்கிறேன், மாமா ரோஸ் கலர் சொன்னா நான் அந்த மாதிரியே நான் சொல்லிக்கிறானே.
ஆ பத்தியா?
ஏ அவன் வரவன் அவன் போக சொல்லு, போக சொல்ல அவன.
ஆ யாரு அவன் போக மாட்டான், அவனுக்கு சொந்தமான இடம், அவன் ஒக்கா வாழ்ந்த இடம்.
ஏன் நான் போட்டேன்.
இது டூப்ளிகேட் முந்தானி, அவன் உக்காந்து தான் ஒரிஜினல். உந்த தெராசுக்கு அப்ப மாரி கிழிஞ்சு போடுவான்.
என்னடா இப்படி பேசுற?
ஆ இருக்குத்தம்மா பேசுறான், நாட்டு மக்களாக தான் பேசுவாங்க.
இப்ப என்ன பண்ணலாம்டா?
இல்லை நான் ஒன்று ஒன்று கேட்கட்டா, உனக்கு நாடு ஓணுமா அவன் ஓணுமா?
என்ன அவன் வேணாம்.
அவன் வேணா நான் போட்டு அவள் தான் இறங்கிட்டேன் கணத்துல, எப்படின்னா மீன் பிடிச்சிக்கணும்.
ஐயோ நான் அதுக்கு சொல்லலடா,
மோ ஏற்கனவே ஒன்று போட்ட, இதுவும் போட்டல.
அந்த போடுதல்ல தான் கேஸ் போயிங்குதே.
அது கேஸ் ஏமா பாக்குற நீ? கேஸ் எல்லாம் வாய்தால போய் கிடக்கும் போ. ஆ இப்போ எதுவுமே கேஸ் கிடையாது, எல்லாம் வாய்தா தான்.
ஓஹோ
ஆமா நீ இங்கிருந்து போன் பண்ணி சொல்லிட்டா போதும், ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, அவ்வளோதான்.
அப்போ ஒரு கால் போட்டா போதும்.
கால் போட்டா போதும் வாய்தா தான்.
ஆ ஏய் நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆமா ஆனா துட்டு மட்டும் போயிடணும் கூகுள் பிளேல.
ஆ ஓகே நான் போட்டுறதுடா, நீ ஒரு கால் போடு.
ஆ ஆ ஆ அதான்
ஏய் என்ன பண்ற?
நீ தான் கால் போடு.
கால்ரா.
டேய் போன் பண்ண சொன்னியா?
ஆமா இப்ப நான் என்ன பண்றேன், அவனை போ.
போன் கூட நான் பண்ண முடியாது, கம்பெனிக்காரங்க தான் பண்ணுவானுங்க.
ஏன் ஐயோ பைத்தியக்காரி ஆகிட வேண்டியவன் நம்மள. அதான்
கொஞ்ச நேரம் தான் இருக்குது, மென்டல் ஆகிடுவேன். சரி சரி,
இப்ப அவனை போட்டு தள்ளுறேன், நான் ரெடி. ஆனா நான் தான் போட்டு தள்ளேன்னு என் பேர் அடிப்படக்கூடாது.
ஏன் கல் அடிப்பாங்களே பின்ன?
அடிக்கிறது இல்லடா, என் பேர் வரக்கூடாது.
அட நீ தான் கொலை பண்ண தெரியக்கூடாது.
ஆஹா
என்ன கத்தியில் குத்துட்டா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டா தெரிஞ்சிடும், விஷத்தை குத்தா தெரிஞ்சிடும்.
ம் ஆ ஆ
அப்ப எப்படித்தான் சாவடிக்கிறது? ஐயோ இதெல்லாம் பார்த்தா நம்ம வாங்கி கொடுக்கணும். என்னடாப்பா இங்க யார்த்தா வந்து ஆடிங்கிறாங்க தெரியல. நாகாத்தா வந்துட்டாளா?
ஏய் ஐயோ கை கொடு.
என்னம்மா என்ன கெல்புறம் கெல்புறம் கேட்கல?
ஏய் அதெல்லாம் போடக்கூடாதுடா.
இல்லை கெல்பெல்லாம் கேட்பியாண்ணா?
ஆ வேணாம் வேணாம், ஆ சூடா.
ஓ, உங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு தெரியுமா?
என்ன
எல்லாரும் பார்த்துமே அதிசயத்தை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா அதிசயம்?
என்ன வந்து சொல்லிச்சு கரெக்டா சொல்லிருப்பேன்டா.
பார்த்துருக்க முடியாது. உங்க ஊர்ல ஒண்டி தான் அந்த அதிசயமே நடந்துக்குது. ஏன்னா எத்தனையோ பேர் பாம்பை பார்த்துக்கிறீங்க. எந்த பாம்பாவது மெலாந்துக்குன்னு போய்க்குதா? இந்த பாம்பு மெலாந்துக்குனே பார்த்துங்க. இதுதான் உலக அதிசயம்.
சிரிக்க வச்சிட்டான் பாரு.
யாரு அவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு தெரியலையா? எனக்கு தெரியும் ஏன் எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னு.
ஏன்டா பரவாயில்ல, என் மேல அந்த இவ வருவா எப்பயுமே.
எல்லாருக்கும் வாய்க்குது சிரிக்கிறாங்க. முனிமாவில இல்ல கோவிந்த மாலை
சாமி வராதுடா, நான் சும்மா சொன்னேன்டா.
அவ்வளவுதான் விடு. சரி இப்போ அவன் வந்தா அந்த பாம்பை பிடிச்சி முடியல வச்சுட்டா ஒரே கொத்து.
ஆ பாம்பை எப்படி முடியல வைப்ப?
ஐயா அந்த முடியல இல்ல மணி முடியல அவன் தூட்டி நான் கொத்திடான். இவன் தேவடியால் எவ்வளவு தொடத்துங்க
கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ண சொன்னா எனக்கு நல்லா புரியும்.
அந்த தலை.
ஆ சொல்லிட்டேன்ல என்னன்னா ஓகே, அவன் மணிமுடியில வச்சலாப்பான்.
ஆ ஆ
இப்ப மேக்கப் பண்ணிக்கிறா பர்றாப்போ.
ஆ டான்ஸ் ப்ரோக்ராமா ஆகட்டும் ஆகட்டும். பூ பூ கொஞ்சமாக இருக்குது பாரு, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ.
ஏ வச்சது கூட பிரச்சனை இல்ல.
இந்த உள்ள ஒரு நாலு மாயம் இருக்குது பாரு.
டாபரு வச்சுப்படியா
ஆ தேவடியா ஆ
போறா.
பின்ன பார்க்காதா
அது நம்மளுக்கு ஒரு மாதிரி கடுப்பாகல. என்னடி என்னோட அழகிய நீ
அம்மா? கூந்தல் சின்னதாக இருக்குது, ஜவுரி முடி கொஞ்சம் வச்சுக்கோ. அப்பதான் முன்ன வந்து டக்குன்னு வீயும்.
எங்களை மாதிரி வளர்த்துக்கோ.
ஆமா நிறைய இருக்குது இந்த அம்மாவுக்கு, காது கீது தொங்காது.
காலையில பாரு.
ம் சரி பாம்பு தானே, பாம்பு நிறைய பேர் எனக்கு தெரியும், நான் பிடிச்சின்னு வரேன்.
ஏய் பாம்பு வேணுமேடா. சரி சரி.
ஓ போ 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 போ. ஐயோ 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 ஐயோ
பாம்பு
ஓடு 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 ஓடு.
உள்ள என்ன செய்கிறேன்
வருகிறேன் அடி.
லா, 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 லா.
நான் ஏன் பாம்பு வச்சுக்கிறேன்? அதுனா சைலண்ட் ஆகி தூங்கிச்சேனா தெரியல. முட்டை பால்லாம் முட்டை நல்லா தூங்கு தூங்குறா அவளுக்கு தெரியா?
இருடா, ஒரு நிமிஷம்.
அது எங்க கொத்த போது தூங்கிக்கினு சைலண்ட் ஆகிதா எப்படி?
ஏ நான் எழுப்பிட்டேன்.
நீ இந்த பாம்பெல்லாம் ஏற்க மாட்டேன். ஆ, எந்த பாம்பு ஏற்புன்னு எனக்கு தெரியும். இந்த பாம்பை ஏற்பு எனக்கு தெரியும்.
இரு.
இப்ப ஏற்பு மாதிரி நான் நகர்முடி மேல் இருக்கும் அந்த பாம்பே உனக்கு நல்ல பயிர் வைத்ததியா ஒரு பாம்பே ஆ பாம்பே
எங்கடா இது?
ஐயோ,
ஆ பாம்பே.
கோய்தா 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 கோய்தா, சாமி வந்துக்குதுடா உன் மேல.
டேய் இருடா, தானே இங்க.
ஏய், இவன் தாண்டி டாபர் தான்.
முருகா, பாம்பை எழுப்புறதுக்கு எப்படி பாடுற?
ஆமா,
அவ்வளோ வேகமாக பாடினா பாம்பு நாலு கிலோமீட்டருக்கு நட போகும்.
ஏந்திக்க மாட்டேங்குப்பா.
கொஞ்சம் புடியா பாடு, அவ்வளோ வேகம் தேவையில்ல,
அப்பா என்னப்பா சொல்றா?
கொஞ்சம் புடியா பாடுப்பா.
பா வேணாப்பா வேணாப்பா, எல்லாம்
அது தொகுல
இல்லை இல்லை, ஒன்றாகாது புடியா,
ஜனங்களாங்க அசிங்கமா நினைப்பாங்கப்பா. அப்பா என்ன
அது ஃபுல்லா இதாயிட்டும்.
ஒன்றும் ஆகாது, நீ புடியா பாடு.
அப்பா சரி, ஏதோ வாத்தியார்
ஆ புடியா பாடு.
கம்முன்னு இருக்க மாட்டாங்க.
சொல்றீங்க, அதனால நான் பாடுறேன்.
பண்ண ஏன் பண்ணானியா
முருகன் ஆண்டவா, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
ஐயோ, இவன் பிடிக்கிறான்,
ஏ
சொல்லி.
இவன் பிடிக்கிறான், இவன் பிடிக்கிறான்.
என்னப்பா அது?
நீ தான்ப்பா பூச்சி பாட சொன்ன.
அத்தையா பிடிக்க சொன்ன பாட்டினுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி பாடு.
ஓ ஐயோ, நான் முதல்ல சொல்லக்கூடாது, அந்நேரம் நான் பூச்சிட்டேன்.
ஆ இல்லை அது என்ன, அது இல்லை அது எதுக்கு என்ன ஆவறது அது?
ஐயோ ஐயோ ஐயோ
பிடிக்க வரான் கடவுளே.
ஆ
அப்பா அப்பா, நேரம் நான் பிடிச்சிட்டு இருப்பேன். ஆனா பிடிச்சிருந்தா கூட வேஸ்டா தான் போயிருக்கோம். ஏன்னு கேளு, என் கை சின்னது.
அதெல்லாம் விட்டுரு, பாட்டினுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி.
ஓ நயமா நயமா.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆ முதல்ல சொன்ன பாடிப்பேன். நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பி?
வாவ்,
ஆடு பாம்பு நீ விளையாடு பாம்பு, ஆடு பாம்பு விளையாடு பாம்பு.
இருக்கா, ஒரே ஒரே நிமிஷம் இரு.
ஆ
எவ்வளோ புடியா பாடினா அதுவும் தூங்கிடுச்சு, பாம்பும் தூங்கிடும்.
பாபா என் தெல்லுப்பா, நான் பாடின நல்லா தூங்கிட்டு
ஒரே நிமிஷம் இருடா.
சரி,
இருக்குது வேற எனக்கு கோட்டை வர மாதிரிச்சா?
இரு,
ஐயோ நல்லா தூங்குது. அட பாய்ங்களே, யார் பார்த்தாங்கன்னு தெரியல. இந்த குழந்தைய நல்லா புளிங்கட்ட மாரி இருக்குதா பாய்ங்களே. எவன் கொடுத்து வச்சவனோ, ஐயோ உரலா கட்டுற மாதிரி இருக்குதா பாய்ங்களே. ஏந்து மாட்டேறாளே, ஏந்துமா ஏமா. ஆஹா, இதை ஏய்ப்பதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ம் ஏமா, லாரி டிரைவர் வந்து நின்னுங்கிறாரு.
என்னடா
டிரைவர்னா ஆவாதி இவளுக்கு. ஏந்திரு, நான் யாரும் வரல, சும்மா சொன்னேன்.
யாரு
ம் ஏந்து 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 ஏந்து. இப்போ எப்படி தான் இது ஏற்றுதுன்னு
மண்ணவாரி போட்டா போது.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு மாத்திரை தள்ளிக்க.
தெரியல. ஆ போ, ஏற்கனவே அஞ்சு மாதம் தள்ளிக்கிறப்பா.
அந்த மாத்திரை இல்லைப்பா, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாக்கிட்ட கிடக்கும் தறிக்கிட்ட கிடக்கும் தாக்கிட்ட தக்கும் தறிக்கிட்ட கிடக்கும் தக்க தக்கிட்ட.
ஆ
ஏய், என்னடி உன் இப்படிலாம் வர்றேன்.
அது மாதிரி கொஞ்சம் தள்ளி
எப்பா இன்னொரு பண்ணானா சொல்லுங்கப்பா.
தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்க தாக்கிட்ட.
ஏ நல்லா பண்றடா டாபரு.
எப்படியா?
கிளாஸ் போறியா?
ஆமா, கிளாஸ் போ, ஒன்னாவது கிளாஸ்.
அது நான் அப்படி பின்னாடி இடுப்பு அது பண்ணது பண்ண நல்லா இருக்குடா டாபர்.
முருகா, என்ன பரதநாட்டியம் மாதிரி நம்ம சாணி தெளிக்கிற மாதிரி கையை பிடிச்சி.
ஏ எடுத்து எடுத்து கொடுக்குறா.
ஆ?
சாரிப்பா சாரிப்பா சாரி. இது எப்படி? ஐயோ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், போச்சு போ.